Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நியூ சிலபஸ் படி நம்ம ஆல்ரெடி டாபிக் வைஸ் பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு யூனிட்லேயும் தலைப்பு வாரியாக நம்ம தெளிவான விளக்கம் ப்ளஸ் அதான ஃப்ரீ பிடிஎஃப்பும் நம்ம அந்தந்த வீடியோ கீழே கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி யூனிட் 1 ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். யூனிட் 2வும் பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப் இருக்குல்ல, எதிர்ச்சொல்லை எடுத்துருது, அந்த ஃபஸ்ட்டு பேராகிராஃப் ஃபுல்லாக ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெண்டாவது பேராகிராஃபில் எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக, இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிற எல்லா டாப்பிக்கும் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் நம்ம அதில் பிளேலிஸ்ட்டில் இருக்கும். பார்க்காதவங்க நீங்கள் அதை பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. அப்புறம் நம்மளோட சேனலுக்குன்னு சொல்லி தனியாக வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இது நம்ம சேனலோட வெப்சைட்டு மேலே கொடுத்துருக்கோம். இந்த வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒன்ஸ் கால் ஃபார் வந்ததுக்கப்புறம் ஃப்ரீயாக ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் எல்லாமே நாங்கள் போடும்போது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எல்லா question paper, answer key, rank list எல்லாமே அதில் தான் பப்ளிஷ் பண்ணுவோம். அதனால் அதை கிளிக் பண்ணி ஸ்கேன் பண்ணி நீங்கள் அந்த சேனலில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க, பின்னாடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த ஊர் பெயர்களின் மருவு அவங்களே எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஊர் பெயர்களின் மருவுக்கு புதுச்சேரி அப்படின்னா புதுவை, மன்னார்குடினா மன்னை, மயிலாப்பூர்னா மயிலை, இந்த மாதிரி மாறி வந்திருக்கும் இல்லையா ஊர் பெயர்கள். இது மாதிரி இன்னும் நிறைய வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். இந்த டாப்பிக்கை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். பாருங்க, ஊர் பெயர்களின் மருவு. ஊர் பெயர்களின் மருவு தான் டாப்பிக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம மருவுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஊர் பெயர்கள் வந்து எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நான் எப்பயுமே சொன்ன மாதிரி ஒரு டாபிக் அப்படின்னா வரையறை இருக்கணும், விளக்கம் இருக்கணும், எடுத்துக்காட்டுகள், சான்றுகள் எல்லாமே தெளிவாக படிக்கணும், அதுதான் முக்கியம். ஃபர்ஸ்ட்டு மருவு அப்படின்னா என்ன, வரையறை பாருங்க. தொன்று தொட்டு இலக்கணப்படி வழங்கி வரும் ஒரு சொல் கால மாற்றத்தினால் எழுத்துக்களோ ஒலியோ சிதைந்து மாறி ஒலிக்கப்படுவது மருவு எனப்படும். தொன்று தொட்டு பல வருஷமா பல நூற்றாண்டா ஒரு வார்த்தை என்ன ஆகும் அப்படின்னா காலம் மாறி மாறி வரும்போது அது எழுத்துக்கள்ல வந்து மாற்றம் ஏற்படலாம், இல்லை அது சொல்ற ப்ரொனன்சியேஷன்ல வந்து மாறுதல் ஏற்படலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில சிதைவுற்று அது வேற ஒரு தான் மாறிடும். அப்படி மாறி ஒலிக்கப்படுறதுக்கு பேரு தான் மருவு. இப்போ நம்மெல்லாம் சின்ன வயசுல வந்து கேம் விளையாடுவோம், இப்பயும் விளையாடுவோம். என்ன பண்ணுவோம்னா ஒரு 10 பேர் வரிசையா உட்காந்துட்டு ஒருத்தர் ஒரு வேர்டை வந்து ஒருத்தர் காதுல சொல்லுவோம்.
அந்த வேர்டு என்ன ஆகும்னா, அடுத்து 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 சொல்லி அந்த கடைசி ஆள் சொல்லும்போது அந்த வார்த்தையே முழுசா மாறி போயிருக்கும். அதுதான் வந்து இந்த மருவுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? நம்ம விளையாடுற கேம். இதே இது ஒரு 10 நிமிஷத்துல 10 பேர்கிட்ட மாறும்போதே ஒரு வார்த்தை இவ்வளவு மாறுது அப்படின்னும் போது, பல ஆயிரம் நூற்றாண்டா இருந்து வர்ற நம்ம தமிழ் மொழி அது வந்து காலங்காலமா வரும்போது இப்பதான் அச்சுக்கள், புத்தகங்கள், பிரதிகள்லாம் இருக்கு. அதனால கொஞ்சம் வந்து மாறுறது குறையும். பட் அந்த காலத்துல அப்படி கிடையாது. எல்லாமே பேச்சு மொழியா தான் இருந்தது. அப்போ அது வந்து நிறைய மாற்றம் அடைஞ்சு எவ்வளவோ மாறி இருக்கு. இந்த மாதிரி மாற்றங்களை தான் வந்து மருவு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இன்னும் விளக்கம் சொல்லணும் இதுக்கு அப்படின்னா, ஒரு சொல் கால ஓட்டத்தில் வேறு ஒரு சொல்லாக எப்படி மாறும்? சில எழுத்துக்கள் தோன்றியும் திரிந்தும் கெட்டும். புதுசா ஒரு எழுத்து தோன்றியிருக்கலாம் அந்த வார்த்தையில. இல்ல இருக்க வார்த்தையே திரிஞ்சு வேற வார்த்தையா மாறி இருக்கலாம், எழுத்தா மாறி இருக்கலாம். இல்ல ஒரு சில எழுத்தை கெட்டு போய் அந்த எழுத்தே அழிஞ்சு போய் அதுக்கு பதிலா அந்த அப்படியே அந்த எழுத்து மட்டும் போயிட்டு மீதி எல்லாம் ஜாயிண்ட் ஆகி அந்த வேர்டா கிரியேட் ஆயிருக்கும். இந்த மாதிரி தோன்றுதல், திரிதல், கெடுதல், இந்த மாதிரி எந்த ஒரு இதுல வந்து அது இலக்கணம் சிதைந்து தானே மருவி, மருவினா மாறி அப்படின்னு அர்த்தம். மாறி வழங்கப்படுவது மருவு எனப்படும். தனக்கு தானே ஏதோ ஒரு வகையில தோன்றியோ திரிஞ்சோ கெட்டோ இலக்கண நடையில சிதைந்து மாறி உருமாறி நிற்கும் இல்லையா, அந்த வார்த்தைக்கு பேர் தான் மருவு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லலாம். இங்க கொடுத்துருக்க ஒரு பாடல் பாருங்க. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. இந்த பாட்டு நம்ம அடிக்கடி கேட்டிருக்கோம். இது யாருன்னா பாரதியார் பாடல். பாரதியார் பாடல் தான் இந்த எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. இந்த இடத்துல அதாவது எந்தையும் தாயும் அப்படின்னு யார சொல்றாரு? என்னோட அப்பாவும் அம்மாவும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும், அவங்க காலத்துல இருந்து வாழ்ந்த நாடு இந்த நாடு தான், இந்த தமிழ்நாடு தான். அப்ப எந்தையும் தாயும்ன்றது ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, எந்தையும் தாயும் எந்தையும் தாயும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மூதாதையர் அவங்க மூதாதையர்னு சொல்லி பல வருஷமா பல நூற்றாண்டா குறிக்கிறது தான் இந்த வார்த்தை. இப்ப இதுல எந்தை, இதில் எந்தை என்னும் சொல் எம் தந்தை என்பதன் மருவு ஆகும். ஆக்சுவலா எம் தந்தை அப்படின்னு தான் அங்க வரணும். எம் தந்தையும் தாயும் அப்படின்னு. இந்த எம் தந்தை எம் தந்தைன்றது காலப்போக்குல மாறி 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 இந்த இம்மு கெட்டு, ஓகேவா, தா கெட்டு வெறும் எந்தை அப்படின்னு மாறிடுச்சு. இதுதான் வந்து நார்மலான ஒரு வார்த்தையில மருவுனா எப்படி இருக்கும், எப்படி ஒரு வார்த்தை வந்து கெட்டு தோன்றி திரிஞ்சு மருவுவா மாறுது அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்.
அடுத்தது இந்த மருவு அப்படிங்கிறது வந்து இலக்கண குறிப்பில் இதுக்கு என்ன வரும் அப்படின்னா, இது வந்து ஒரு உயிர் அளபடை. உயிரளபடை அப்படின்னு படிப்போம்ல, உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியல் உகரம், அதுல உயிரளபடை தான் இந்த மருவுக்கு இலக்கண குறிப்பு. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அளபடைனாலே என்னன்னா, ஒரு நெடில் எழுத்துக்கு இணையான குறில் எழுத்து அதுக்கு பக்கத்திலேயே திரும்ப ரிப்பீட் ஆகுறது. இப்ப மரு ரூ அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த மரு அப்படின்றது முடிக்காம அதை இன்னமும் அதை சிறப்பிச்சு கூறுறதுக்கு, அதை இன்னும் மிகைப்படுத்தி சொல்றதுக்காக இலக்கியங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அது பக்கத்திலே இன்னும் இப்ப ஆ அப்படின்னு வர்ற இடத்துல ஆ, தலி தலிய இப்படிலாம் வருது இல்லையா? என்னன்னா அதோட நெடில் பக்கத்துல அதுக்கு இனமான ஒரு குறில் எழுத்தையும் சேர்த்து எழுதுறது. அதுக்கு பேரு தான் அளபடை. இதுல வந்து ரூ அப்படிங்கிறது ஊ அப்படின்னு முடியுது. அது பக்கத்துல வந்து அதோட குறில் எழுத்தான ஊவும் சேர்ந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு உயிரளபடை. இதுதான் இதோட இலக்கண குறிப்பு. ஓகே, இப்போ நம்மளுக்கு மருவுனா என்ன, அது எப்படி இருக்கும்னு தெரியும். இது நார்மல் வேர்டுக்கு நம்ம பார்த்துட்டோம். இதே இது ஊர் பெயர்கள்ல எப்படி மருவி வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த டாபிக்கே. ஊர் பெயர்கள்ல மருவி வர்றதுன்னா என்ன? ஒரு காலத்துல அந்த ஊர் வந்து வேற மாதிரி சொல்லப்பட்டிருக்கும். காலங்காலமா அது வந்து நாளாக நாளாக மாறி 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 அந்த ஊர் பேரே மாறி இருக்கும். அதுதான் மருவு பெயர்கள். இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஊர் பெயர்கள் வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து இதுல இருக்கிறதெல்லாம் ஓரளவு பார்த்துக்கிட்டா போதும். இன்னும் நான் நிறையா நிறைய ஊர் பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறத விட முக்கியமான ஊர்கள் எல்லாமே இதில் இருக்கும். இது நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும். இதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக வந்து எக்ஸாமில் வந்துச்சுன்னா ரொம்ப டஃப்பாக கேட்கணுன்றதுக்காக ஏதாவது டிஃபிகல்ட்டாக கேட்டால் நம்ம வந்து இதுலேருந்து கெஸ் பண்ணியே போட்டுக்கலாம். ஓகே, பாருங்க, ஊர் பெயர்களின் மருவு. இப்போ ஊர் பெயர்கள் எல்லாம் இந்த பக்கமும் அதோட மருவு பெயர்கள் இந்த பக்கமும் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன் அம்பா சமுத்திரம். அம்பா சமுத்திரம் தான் இப்போ எப்படி சொல்றாங்கன்னா அம்பை. நிறைய அது வந்து அப்படியே வந்திருக்கும். அம்பை, அறுவை, உசிலம்பட்டினா உசிலை, அப்படியே அதை வந்து அப்படியே ஷார்ட்டாக பண்ணிட்டு ஐ ஐ ஐன்னு முடிகிற மாதிரி. ஓகேவா? அப்படிதான் இருக்கும். அதனால அதெல்லாம் நீங்கள் கூட தனியாக டிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் முழுசாக டிஃப்ரெண்ட்டாக மாறி இருக்கும் இல்லையா? அதை மட்டும் வந்து நீங்கள் படிச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை மட்டும் ரிப்பீட்டடாக நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் அந்த ரிஸ்க்கான பேருகளை மட்டும் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டா போதும். ஓகேவா? எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து திரும்ப திரும்ப படிக்க தேவையில்லையா? அதுக்காக சொல்கிறேன். ஓகே, ஒவ்வொன்றா பார்க்கலாம். அம்பா சமுத்திரம் அப்படின்னா அம்பை, அருப்புக்கோட்டைனா அருவை, அலங்காநல்லூர் அலங்கை, எல்லாம் பாருங்க அப்படியே வருது. இதெல்லாமே நீங்கள் இப்படி டிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க. இல்லை இதெல்லாம் விட்டுருங்க, ரிஸ்க்கானதை மட்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டானதை மட்டும் நம்ம டிக் பண்ணிக்கலாம்.
அறந்தாங்கினா அறந்தை. ஆற்காடு, ஆறு காடு அப்படின்னா ஆறு காடு அப்படிங்கிறது தான் ஆற்காடா மாறிடுச்சு. ராமநாதபுரம் முகவை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டிக் பண்ணி வச்சுக்கோங்க. உசிலம்பட்டி உசிலை. உதகமண்டலம் உதகை. உதகைன்னு சொல்லலாம், ஊட்டின்னு சொல்லலாம், ரெண்டு விதமாக மாறி இருக்கு. அதனால ஆப்ஷன்ல வந்து உதகை இல்லை ஊட்டி தான் இருந்துச்சு அப்படின்ட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ரெண்டுமே உதகமண்டலம் தான். உறையூர் அப்படின்னா உறந்தை. எழுமூர், இது இரு புள்ளி வச்சுக்கோங்க. எழுமூர் அப்படின்னா எழும்பூர். கயப்பாக்கம், கயப்பாக்கம் இருந்தது தான் கல்பாக்கம் அப்படின்னு மாறிச்சு. இந்த பாக்கம்ன்றதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். கரிவலம் வந்த நல்லூர், கரிவலம் வந்த நல்லூர் தான் கருவை அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்து கருந்தட்டைக்குடி பாருங்க, கருந்தட்டைக்குடி அப்படிங்கிற ஊர் வந்து கரந்தை அப்படின்னு மாறி இருக்கு. ஆக்சுவலா கரந்தை அப்படின்றது சிம்பிளான ஃபார்மேட் தான், இருந்தாலும் கருந்தட்டை குடின்ற வார்த்தை டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா, அதனால இதை நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது கருவூர் கரூர். கல்லடை குறிச்சி கல்லிடை குறிச்சி, ஜஸ்ட் ஒரு எழுத்து தான் அப்படியே மாறி இருக்கு. இதான் நம்ம சொல்றோம், ஜஸ்ட் திரிஞ்சு கொஞ்சம் திரிஞ்சு வர்றது. காஞ்சிபுரம் காஞ்சி. கும்பகோணம் குடந்தை. குயப்பேட்டை, குயப்பேட்டை தான் கொசப்பேட்டையா மாறி இருக்கு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, டிக் பண்ணிக்கலாம். கோவன்புத்தூர் அப்படின்னு இருந்தது தான் கோயம்புத்தூரா மாறி இப்ப திரும்ப கோவையா மாறிடுச்சு. ஓகேவா? ரெண்டுமே கோவன்புத்தூருக்கு கோயம்புத்தூரும் சரி கோவைன்றதும் சரி, கோயமுத்தூர்னு கூட ஒரு சில நேரம் சொல்லுவாங்க. கோயமுத்தூர், கோயமுத்தூர் அப்படி சொன்னாலும் எப்படி சொன்னாலும் இது எல்லாமே மருவு வார்த்தைகள் தான். கோவன் புத்தூர்ன்றது மட்டும்தான் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் நேம். கொடைக்கானல் கோடை அப்படின்னு மாறி இருக்கு. சங்கரன் கோவில் வந்து சங்கை அப்படின்னு மாறி இருக்கு. அடுத்தது சிங்காநல்லூர், சிங்காநல்லூர் தான் சிங்கைன்னு மாறி இருக்கு. பாருங்க, சங்கை சிங்கை எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க. சிதம்பரம் தில்லை, தில்லை நடராஜர் கோயில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான் சிதம்பரம். செங்கற்பட்டு செங்கை. சென்னப்பட்டணம் இம், சென்னப்பட்டணம் சென்னை நகரம். சேதுராயன் புத்தூர், சேதுராயன் புத்தூர் தான் சேராத்து அப்படின்னு மாறி இருக்கு. சேந்தமங்கலம் சேந்தை. சோழநாடு சோநாடு. ஓகேவா? அது நம்ம பாடப்பகுதியிலே படிச்சிருக்கோம், சோநாடு தந்த அப்படின்லாம் படிப்போம். சோழ நாட்டை தான் அப்படி குறிப்பாங்க. சைதாப்பேட்டை சைதை. சோழிங்கநல்லூர் சோளிங்கர் அப்படின்னு சொல்லலாம், இல்லை சோழலிங்கபுரம். சோழிங்கநல்லூர்ன்றது சோழலிங்கபுரம். ஆக்சுவலாக இது இந்த பக்கம் வரணும், இது இந்த பக்கம் வரணும், மாறி கொடுத்துருக்காங்க. சோளிங்கர் சோழலிங்கபுரம் இது ரெண்டுக்கும் மறு வார்த்தை என்னன்னா சோழிங்கநல்லூர். ஓகேவா? அடுத்தது தஞ்சை தஞ்சாவூர். தஞ்சாவூர் இது ரெண்டும் மாறி இருக்குப்பா. இது இங்கே வரணும், இது இங்கே வரணும்னு வச்சுக்கோங்க. தஞ்சாவூர் தான் இப்போ தஞ்சையாக மாறிடுச்சு. இதுதான் மருவு. இது வந்து ஒரிஜினல் நேம். அதேமாதிரி இது ஒரிஜினல் நேமு, இது மருவு. இதை மாற்றிக்கோங்க. இதனால தான் நான் வந்து கொஞ்சம் வீடியோவை பார்த்துட்டு பாருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா நான் அந்த எக்ஸ்ட்ராவாக நிறைய சொல்கிறேன் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஓகே. அடுத்து தர்மபுரி தான் தகடூர். தகடூர்னா நம்ம நிறைய படிச்சது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. தர்மபுரி தான் தகடூர். தாராசுரம் அப்படிங்கிறது ராஜராஜேஸ்வரம், முழுசாக மாறிடுச்சு. ஓகேவா? தாராசுரம் அந்த கோயிலை கட்டினவர் வந்து ராஜராஜேஸ்வரன்றனால அவர் பேர் ராஜராஜ சோழனால அவர் பேரே வந்துருச்சு ராஜராஜேஸ்வரம். தாராசுரம் ராஜராஜேஸ்வரம். திருக்குருகூர், அதை ஆல்ரெடி நம்ம புக்கில் படிப்போம். ஆழ்வார் திருநகரி அப்படிங்கிறது தான் அதோட பேரு. திருக்குருகூர்னு மாறுச்சு. அடுத்து குப்பை வந்து அதை மருவு முழுசா மாறி வெறும் குருகை அப்படின்னு வந்துருச்சு. அடுத்தது திருச்சிராப்பள்ளி திருச்சி, திருச்செந்தூர் செந்தூர்னு சொல்லுவாங்க, திருச்சீரலைவாய் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வெறும் அலைவாய் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்தது திருத்தணிகை அப்படின்னா வெறும் திருத்தணி, கை அப்படிங்கிற வார்த்தை மறைஞ்சு வெறும் திருத்தணி அப்படின்னு வந்திருக்கு. அடுத்தது திருநின்றவூர். திருநின்றவூர் அப்படின்னா திண்ணனூர். திருநெல்வேலின்றது நெல்லை. திருவண்ணாமலை அப்படிங்கிறது அருணை, டிஃப்ரெண்டா இருக்கு. திருவாரூர் அப்படிங்கிறது ஆரூர். தேவகோட்டை அப்படிங்கிறது வெறும் தேவோட்டை அப்படின்னு வந்துருச்சு. நாகப்பட்டினம் நாகை. நாகர்கோவில் அப்படின்னா நாஞ்சில். இந்த ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாதீங்க. நாகப்பட்டினத்துக்கு தான் நாகை, நாகர்கோவில்னா அது நாஞ்சில், நாஞ்சில் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது. அடுத்து நாமக்கல். நாமக்கல் அப்படின்னா ஆரைக்கல் அப்படின்னு அர்த்தம். பன்னுருட்டி, பன்னுருட்டின்னு இருந்தது இந்த நூ வந்து கெட்டு வெறும் பன்ருட்டியாயிருச்சு. பரமக்குடி பரம்பை. பழவேற்காடு புலிக்காடுன்னு மாறிடுச்சு. பழவேற்காடு இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அடுத்து பாளையங்கோட்டை பாளை. பிரம்பூர் அப்படிங்கிறது பெரம்பூரா ஆயிடுச்சு. அடுத்தது புதுக்கோட்டை புதுகை. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகும். புதுகை அப்படிங்கிறது புதுச்சேரியா அப்படின்றது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே எப்பயுமே குழப்பம். ஆக்சுவலாக புதுக்கோட்டை தான் புதுகை, ஓகேவா? புதுச்சேரினா புதுவை. இந்த டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியணும். இதில் நிறைய கன்ஃபியூஷன் வர சான்சஸ் இருக்குது, இதை நல்லா பார்த்துக்கோங்க. புதுச்சேரியை பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்லலாம். இது கூட ஒரு மருவு தான். பாண்டிச்சேரின்னு சொன்னாலும் புதுவை அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாமே மருவு சொற்கள் தான்.
அடுத்தது பூவிருந்த வள்ளி அப்படிங்கிறது தான் பூந்தமல்லின்னு மாறிடுச்சு. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபேமஸான விஷயம். பூவிருந்த வள்ளி தான் பூந்தமல்லி. ஏன்னா அங்கே போனீங்கன்னா நீங்கள் அந்த ஏரியாவில் அந்த போர்டில் எல்லாமே பூவிருந்த வள்ளின்னு தான் போட்டிருப்பாங்க. அடுத்தது பைம்பொழில் அப்படின்னா பம்பொலி, பைம்பொலி பைம்பொலின்னு சொல்லி சொல்லி அது பம்புலின்னு மாறிடுச்சு. மணப்பாறை மணவை. மதராசப்பட்டினம் நம்ம அந்த காலத்தில் சொன்னதுதான் வெறும் மதராஸ், மெட்ராஸ் அப்படியெல்லாம் மாறி இருக்கு. மயிலாடுதுறை வந்து மயூரம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க, வித்தியாசமாக. மயிலாடுதுறைன்றது மயூரமாக மாறி இருக்கு. மயிலாப்பூர் வந்து மயிலை அப்படின்னு மாறி இருக்கு. இது ரெண்டும் அதே மாதிரி கன்ஃபியூஸ் ஆகும். புதுவை புதுகை கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இதுவும் நிறைய கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு குழப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நல்லா பார்த்துக்கோங்க. மயிலாப்பூருக்கு தான் மயிலை, அதனால் மயிலாடுதுறைக்கு வந்து மயூரம்ன்றது தான் மருவு வார்த்தை. மாவண்டூர், மாவண்டூர் அப்படிங்கிறது வந்து மாமண்டூர். லால்குடி, லால்குடி வந்து தவத்துறைன்னு மாறி இருக்கு. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. லால்குடி தவத்துறை. வண்ணாரப்பேட்டை வண்ணை. பாருங்கப்பா, இது தவறான ஒன்றை கண்டுபிடின்னு சொல்லி இப்படி கூட கொடுக்கலாம். வண்ணை அப்படின்னு கொடுத்தா இதுவும் ரைட்டு தான் அப்படின்னு நினச்சிடாதீங்க. வண்ணாரப்பேட்டை 3 சுழி நா வர்றதுனால 3 சுழி இந்த வண்ணைன்னு வந்தால் மட்டும்தான் அது கரெக்டு. ஒருவேளை ஆப்ஷனில் இதுவும் கொடுத்து இதுவும் கொடுத்துருக்காங்கன்னா இது தவறு. இந்த வண்ணை வந்து தப்பு. அதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த 2 சுழி நாவா 3 சுழி நாவான்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மன்னார்குடி மன்னைன்னு இருக்கு. இது இல்லாமல் மண்ணை இப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு ஆப்ஷனில் இருந்தால் இது தவறு. இது எதை குறிக்குது? நார்மல் மண், சாயில், ஓகேவா? அதனால இது வந்து தப்பு. அதனால் நீங்கள் பேர் தானே, அது 2 சுழி நா வந்தாலும் இந்த லா வந்தாலும் அந்த லா வந்தாலும் எல்லாம் கரெக்ட் தான் நினைக்காதீங்க. அப்படி கிடையாது. இதில் இருக்கிற மாதிரியே படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து பிடிஎஃப்ல எழுத முடியுமா? இப்படி படிங்க, இந்த மாதிரி செய்யுங்க, இப்படி கேட்கலாம் அப்படின்னு பிடிஎஃப்ல எழுத முடியுமா? முடியாது இல்லையா? அதனால தான் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னா, தயவு செஞ்சு வந்து ஒரு வாட்டி வீடியோ பார்த்துட்டு படிங்க. நீங்கள் பார்க்காம படிக்கிறது வந்து ஒரு 70% தான் நீங்கள் படித்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, அடுத்தது விருதுநகர் அப்படின்றத விருதை அப்படின்னு சொல்கிறாங்க. விருத்தாச்சலம் அப்படின்னா முதுகுன்றம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. விருத்தாச்சலம் முதுகுன்றம். வேதாரண்யம் வேதை. ஸ்ரீரங்கம் திருவரங்கம். ஸ்ரீ அப்படிங்கிறதோட தமிழ் வார்த்தை தான் திரு. அதனால ஸ்ரீரங்கம்ன்றது திருவரங்கம் அப்படின்னு மாறிடுச்சு தமிழ் பேரா.
ஓகேவா? இதெல்லாம் சாம்பிளுக்கு கொடுத்துருக்கிறது தான்ப்பா. இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு நிறைய கிடைச்சிச்சுனாலும் நீங்கள் தாராளமாக இது கூட சேர்த்து படிச்சுக்கோங்க. இல்லை இதுவே எங்களுக்கு போதும், இதுவே மனப்பாடம் பண்ணுறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இது பார்த்தாலே போதும். இதுக்கு மேலே ரொம்ப இதாக வந்து கொஷின்ஸ், ஏன்னா ஒரு கொஷின் தான் இதுலேருந்து வரும். அப்போ வந்து இதையும் தாண்டி முக்கியமானதெல்லாம் மற்றது எல்லாமே ரொம்ப கம்மியான இம்பார்ட்டன்ஸ் உடையது தான். அதனால் அது கேட்க சான்சஸ் இல்லை. சரி, இதில் நம்ம பார்த்துடலாம். தேர்வு நோக்கில் எல்லா பிடிஎஃப்லையுமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதிலிருந்து எப்படி கொஷின் கேட்பாங்க? நான் 5 5 கொஷின் கொடுப்பேன்ப்பா ஒவ்வொரு பிடிஎஃப்லையும். ஆனால் அந்த 5 கொஷினும் எப்படி இருக்கும்னா ஒவ்வொன்றும் ஒரு பேட்டர்னில் இருக்கும். அதே டாப்பிக்கை 5 கொஷினும் ஒரு இப்படி கேட்கலாம், இந்த மாதிரி கேட்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்கும். பாருங்க, தில்லை என அழைக்கப்படும் ஊர், தில்லை அப்படின்னு அழைக்கப்படுற ஊர் எது அப்படின்னு டைரக்டாக கேட்டுருவாங்க. சிதம்பரம் தான் தில்லை, இதுக்கு ஆன்சர். அடுத்தது சரியான ஊர் பெயரின் மருவு எது? அப்ப இங்க மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரே ஒரு மேட்ச் மட்டும்தான் சரியானது, மற்றது எல்லாம் தவறான பொருத்தமா இருக்கு. அப்ப அந்த சரி எதுன்னு கண்டுபிடிக்கும். இந்த மாதிரி கொடுக்கும்போது நீங்க 1க்கு 2 தடவை இந்த கொஷினை வந்து நல்லா கவனிக்கணும். சரி கேட்டிருக்காங்களா, தவறா, சரியா தவறான்றது. சரியான ஊர் பெயர் அல்லாதது எது அப்படின்னு கூட கொடுப்பாங்க. இந்த இடத்துல சரின்னு கொடுத்துட்டு நம்ம சரின்றதை மட்டும் பார்த்துட்டு டக்குன்னு ஆன்சர் பண்ணிடுவோம். ஆனா சரியான ஊர் பெயர் அல்லாத மருவை எழுது அப்படின்னு ஒரு கொஷின் வந்துடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது எதிர்மறை வார்த்தைகள், அதாவது தவறானதை கண்டுபிடின்றது தான் இதுக்கு அர்த்தம். இந்த மாதிரி அல்லாதன்னு கேட்டுட்டான். அதனால கொஷினை முழுசா தெளிவா நீங்க ரீட் பண்ண வேண்டியது அவசியம். ஒரு மார்க்ல காம்படிஷன்ல நம்மளை தாண்டி 1000 பேர் போயிடுவாங்க. சரியா? அதனால ஒவ்வொரு மார்க்கும் முக்கியம். சரி பாருங்க, செகண்ட் கொஷின், சரியான ஊர் பெயரின் மருவு எது? புதுச்சேரி புதுகை, தப்பு. புதுவைன்னு வரணும், அப்ப இது தப்பு. புதுக்கோட்டை புதுவை, இது தப்பு. இதோட ஆன்சர் இதுக்கு வரணும், இதோட ஆன்சர் இதுக்கு வரணும். கும்பகோணம் கும்பையா? இல்ல, குடந்தை தான் கும்பகோணம். இப்ப இதுவும் தப்பு. அப்போ இதுல ஆன்சர் இது சி, உதகமண்டலம் உதகை அப்படிங்கிறது தான் சரியான விடை. ரெண்டு ஆப்ஷன் வந்து சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தவறான ஊர் பெயரின் மருவுவே எழுதுக. ஃபர்ஸ்ட் சரியானது கேட்டாங்களா, இப்ப தவறானது கேட்டிருக்காங்க. தவறான ஊர் பெயர் அல்லாதது எதுன்னு கொடுத்தா அது சரின்னு அர்த்தம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்ப இதுக்கு பார்க்கலாம். தவறானது எது? Kudanthai Kumbakonam correct, Thanjai Thanjavur correct, Sengai Chengalpattu correct, Mylai Mayiladuthurai இதுதான் தப்பு. ஏன் அப்படின்னா மயிலை அப்படின்றதுக்கு நம்ம என்னன்னு பார்த்தோம்? மயிலாப்பூருக்கு தான் மயிலை.
மயிலாடுதுறைக்கு மயூரம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் பார்க்கும்போது கரெக்ட் மாதிரி இருக்கும். தஞ்சை, செங்கை, மயிலை, குடந்தைன்னு வந்தனே ஓகே கரெக்டு தான் அப்படின்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மயிலை மயிலாப்பூர், மயூரம் தான் மயிலாடுதுறை. அப்போ இது ரெண்டும் தப்பாக கொடுத்துருக்காங்க, அதனால இது தவறானது. அடுத்தது ஃபோர்த்து கொஸ்டின், ஊர் பெயரையும் அதன் மருவுவையும் பொறுத்துக. மேட்ச் மாதிரி கொடுப்பாங்க, சரியா? அந்த மேட்ச்சில் வந்து நம்ம பொருத்திட்டு கீழே இருக்க நம்பர் படி ஆர்டர் வைஸாக அதை வந்து சூஸ் பண்ணணும். பாருங்க, தஞ்சாவூர் எது வரும்? தஞ்சை வரும். ரெண்டாவது நான் இப்படியே போடுறேன், தஞ்சாவூர் தஞ்சை, திருநெல்வேலி நெல்லை, கோயம்புத்தூர் கோவை, கும்பகோணம் குடந்தை. இப்போ என்ன வருது? 2 3 4 1. இப்போ எங்கே இருக்குது? இதுதான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது, 2 3 4 1. இப்போ இதுதான் சரியான விடை. மேட்சை வந்து ஆன்சர்லாம் உங்களுக்கு தெரியும், அதை கன்ஃபியூஸ் பண்ணிடுவீங்க. இப்போ 1க்கு நேரம் 2 இருக்குது அப்படின்னு 2ன்னு எடுக்காமல் 1 2 3யவே கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சும் கன்ஃபியூஸ் பண்ணி போட்டுருவீங்க. அதனால் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் இந்த மாதிரி ஆன்சரை, அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். ஓகே, லாஸ்ட் கொஷின், பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. இந்த 4 இதில் ஒன்று வந்து ஆட் வேர்ட் குரூப்பில் டூப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, பொருந்தாத ஒன்றா இருக்கும். அது மாதிரி கூட கொடுத்து இந்த கொஷினை கேட்கலாம். டைரெக்டாக மருவுன்னு கேட்காம பொருந்தாத ஒன்றுன்னு கொடுத்துடலாம். இங்கே பாருங்க, குடந்தை, எந்தை, தஞ்சை, செங்கை எல்லாம் என்னமோ பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு. எல்லாமே மருவு வார்த்தைகள் தான், அதுவும் கரெக்ட் தான். ஆனால் இதில் ஒன்று மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு அப்படின்னா அது எந்தை. ஏன்னா மற்ற மூணும் ஊர் பெயர்களோட மருவு வார்த்தை. ஆனால் எந்தை அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி கிடையாது, ஒரு காமனான ஒரு வார்த்தையோட மருவு. ஊர் பெயர்ல இது வராது எந்தைன்றது. மீதி மூணும் ஊர் பெயர்கள்ல இருக்க மருவு. அப்ப இந்த மாதிரி கூட டிஃப்ரெண்ட்டாக கேட்கறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. கொஸ்டின் அவங்க நான் இப்படிதான் கேட்பேன்னு சொல்லலை, அவங்க கொடுத்துருக்கிறது டாபிக் மட்டும்தான். அதை எப்படி கேட்டாலும் சொல்ல தெரியணும். அதுதான் நம்மளோட சேலஞ்ச் அங்கே. ஓகே, இப்போ இந்த டாபிக் இதோட முடிஞ்சது. ரொம்ப ஈஸியான டாபிக் தான். இதுக்கு அடுத்த டாபிக் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. உங்களுக்கு இந்த சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தமிழ் நியூ சிலபஸ் ஃபுல்லாகவே இதே மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம், 7 யூனிட்டையும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஜிகேவுக்கு, கரண்ட் அஃபேர்ஸுக்கு, மேக்ஸுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வேறு எங்கேயுமே போய் தேடவோ டைம் வேஸ்ட் பண்ணவோ தேவையே இல்லை. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாலே போதும். 3 மாசத்துல எல்லா சிலபஸையும் முடிச்சிடலாம். அடுத்த 3 மாசத்துல ஆன்லைனில் நாங்களே உங்களுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸ் ஃப்ரீயாகவே கொடுப்போம். அதுக்காக வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன்.